Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நேற்று நம்ம திமுகவோட தலைவர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உச்சநீதிமன்றம் வந்து இது இந்த விசாரணைக்கு தடை விதித்திருக்கிறது, இது வந்து பாஜகவுக்கு மத்திய அரசுக்கு சம்மட்டி அடி கொடுத்திருக்கிறது, இது வந்து திமுகவோட வெற்றி அப்படி இப்படின்னு என்னென்னமோ உருட்டிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம ஆர்எஸ் பாரதி அவர்கள், அப்புறம் கி வீரமணி அவர்கள் மற்றும் பல அமைச்சர்கள்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. எது திமுகவோட வெற்றி? இதெல்லாம் நீங்கள் அடிமையாக வச்சுருக்கீங்களா உங்கள் கூட்டணியில் ஒரு கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சின்னு, அவங்ககிட்ட போய் சொல்லுங்கள். அவங்க தான் நீங்கள் எது சொன்னாலும் கைத்தட்டி விசில் அடிப்பாங்க. அதனால் அவங்ககிட்ட சொல்லுங்கள், அவங்க தான் நம்புவாங்க, நாங்களாம் நம்ப மாட்டோம். அதாவது உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி மார்ச் எட்டாம் தேதி நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெய்டு நடந்துகிட்டு இருக்கும்போது உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போடுறாங்க. உயர்நீதிமன்றம் சில கேள்விகளை, இதே மாதிரி சில கேள்விகளை அமலாக்கத்துறைக்கு கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமலாக்கத்துறை வந்து கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக செயல்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே தமிழ்நாடு அரசு இதை விசாரித்து கொண்டிருக்கும் போது இடி ஏன் உள்ளே வருகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதன் பிறகு விளக்கத்தை கொடுங்க, எங்களுக்கு விளக்கத்தை கொடுங்க, அந்த விளக்கத்தை கொடுக்குற வரைக்கும் ரைடு பண்ணுறதுக்கு இடைக்கால தடை அப்படின்னு உயர்நீதிமன்றம் சொன்னாங்க. அதற்கப்புறம் அந்த காரணங்களை அந்த விளக்கங்களை கேட்ட பிறகு ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி உயர்நீதிமன்றம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருதரப்பு வாதங்களையும் கேட்ட பிறகு அமலாக்கத்துறை ரைடு பண்ணுவதற்கு எந்தவித தடையும் இல்லை, ரைடு பண்ணலாம் அப்படின்னு உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. அதே போல தான் இப்போ உச்சநீதிமன்றமும் சில கேள்விகளை கேட்டிருக்கு. உச்சநீதிமன்றத்தில் இவங்க வழக்கு போட்டிருக்காங்க. அந்த வழக்குக்கு உச்சநீதிமன்றம் சில கேள்விகளை கேட்டிருக்கு. ஆதாரங்களை சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் வந்து அமலாக்கத்துறைக்கு சொல்லியிருக்காங்க, இடிக்கு சொல்லியிருக்காங்க. இடியும் இரண்டு வாரம் இரண்டு வாரத்தில் வந்து ஆதாரங்களை நாங்கள் சமர்ப்பிக்கிறோம் அப்படின்னு இடியும் உச்சநீதிமன்றத்துக்கு சொல்லியிருக்காங்க. இது வந்து சாதாரண இடைக்கால தடை தான், சரிங்களா? உயர்நீதிமன்றம் எப்படி சொன்னாங்களோ அதே மாதிரி உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு, அவ்வளோதானே தவிர உடனே திமுக கிடைத்த வெற்றி அப்படி இப்படின்னு உருட்ட வேண்டாம். உச்சநீதிமன்றம் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனி நபரை நீங்கள் விசாரிக்கலாம், தனி நபரை விசாரிப்பதற்காக ஒட்டுமொத்த அரசு அலுவலகத்தை எப்படி நீங்கள் குற்றம் சாட்டலாம், குற்றவாளியாக்கலாம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் கேட்டிருக்காங்க. ஆனால் நீதியரசர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடியினுடைய நடைமுறைகளில் உள்ள சிக்கல்களை மட்டுமே சுட்டி காட்டியிருக்கிறார்களே தவிர தனிநபரை விசாரிக்க கூடாது, விசாரணை பண்ணக்கூடாது, இல்லை வந்து இந்த வழக்கில் தனிநபர்களாக சிக்கியவர்கள், இல்லை அவர்கள் செய்த பண மோசடிகள், அவர்கள் மீதுள்ள குற்றச்சாட்டான பல லட்சம் கோடி பண பரிவர்த்தனை மோசடிகள், இதெல்லாம் விசாரிப்பதற்கு எந்தவித தடங்களும் உச்சநீதிமன்றம் கொடுக்கவில்லை, சொல்லவில்லை. அதனால் வந்து திமுக காரங்க சும்மா பில்மா காட்டாமல் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ரெண்டு வாரத்தில் இடி வந்து உங்கள் ஆதாரத்தெல்லாம் உச்சநீதிமன்றத்தில் சமர்ப்பிச்சுட்டு வருவாங்க. அப்புறம் சிறப்பான சம்பவம் இருக்குது.